ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று மார்ச் மாத பலன்களை பார்க்கப் போகின்றோம். இதில் மார்ச் மாதம் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மகரத்தில் உச்சமடைந்திருக்கின்ற செவ்வாய் பகவான் கும்பத்திலே வருவார். கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் இருப்பார். பஞ்சபூத தத்துவங்களின்படி கும்பராசி காற்று ராசி, மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசி என்பதை ஜோதிடம் அறிந்தவர்கள் அனைவரும் அறிவீர்கள். சனி பகவான் காற்று ராசியிலே இருக்கின்றார். அவர் காற்று கிரகம். செவ்வாய் நெருப்பு கிரகம். இருவரும் அங்கே ஒன்றாக சேர்கின்றார்கள். இதனால் காற்றாலோ நெருப்பாலோ பலவிதமான தொந்தரவுகள் இந்த உலகத்திற்கு பல பகுதிகளில் ஏற்படலாம். பல பாதிப்புகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருவரும் சேர்ந்து சிம்மராசியை பார்க்கின்றார்கள். சிம்மம் ஒரு நெருப்பு ராசி. இறை அருளால் சிம்மராசியை குருவும் பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. எது எப்படியோ இருந்தாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து காற்று ராசியிலே, அதாவது காற்று ராசியிலே காற்று கிரகமும் நெருப்பு கிரகமும் சேர்ந்து பார்ப்பதனால் பல பகுதிகளில் நீராலும் காற்றாலும் பல சங்கடங்கள் வரலாம். பல தலைவர்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் பிரபலமானவர்களுக்கும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு அதைவிட அதிக கண்டங்களும் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. பெரிய பாதிப்புகள் இல்லாமல், யாருக்கும் எந்த சங்கடங்களும் இல்லாமல் இறை அருள் தான் நாம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் என்ப தகவலை இந்த மாதம் கூடுதலாக சொல்லிவிட்டு மார்ச் மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது பார்க்க உள்ளோம். kanni ராசிக்கு மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். முதலில் உங்களுடைய ராசிநாதன் மாத ஆரம்பத்திலே ஆறிலே இருக்கின்றார். உடன் விரையாதிபதி சூரியனுடன் ஆறு கூடிய சனியுடன் இருக்கின்றார். ராசிநாதனோ லக்னநாதனோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் பலக்குறைவு. அந்த வகையிலே ஒன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கெல்லாம் தங்கும் தடையும் ஏற்படும். எந்த செயல் எடுத்தாலும் எடுத்தோம் முடித்தோம் என்று இருக்காமல் ஒன்றுக்கு இரண்டாக விரயங்களாகும். போட்டி போராமையும் தங்கு தடைகளும் வரும். என்னதான் ஐந்து குடைவராக இருந்தாலும் சனி பகவான் அவர் ஆறிலே இருந்து ராசிநாதனுடன் இருந்ததால் எடுத்தோம் முடித்தோம் என்று இல்லாமல் ஒரு வேலையை பல முறை நீங்கள் முயற்சி செய்து முயற்சி செய்து முடிக்க வேண்டிய சூ முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகும் என்பதே ராசிநாதன் ஆறில் மறைந்திருக்கக்கூடிய பலன்களாக அமையும். இந்த நிலைமை எதுவரை என்றால் ஏழாம் தேதி வரை இருக்கும். ஏழாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறை விட்டு ஏழிலே செல்வார். அங்கு அவர் நீசமும் அடைவார். நீசமடைந்தாலும் ராசி கேந்திரம் என்கின்ற காரணத்தினால் அவருக்கு நீசபங்கமும் கிடைக்கும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் ஏழாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். மாத ஆரம்பத்தில் ஒரு வாரம் நீங்கள் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாகவும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து யோசித்து தான் செயல்பாடு செய்ய வேண்டியதிருக்கும். அப்போதுதான் எந்த விதமான சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் தப்பிக்க முடியும் என்பதே இந்த மாதத்தினுடைய ஒன்றாம் எட்டு பலன்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும். ஏழாம் தேதிக்கு பிறகும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் அதிலும் ஒரு சில பிரச்சனைகள் கலகங்கள் வரலாம். எதிலும் நீங்கள் இந்த மாதம் முழுக்கவே விழிப்பாகவும் எச்சரிக்கையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதே kanni ராசிக்கு ஒன்றாம் எட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயமாக அமைகின்றது.
உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சுக்கிரன். அவர் ஐந்திலே இருக்கின்றார். தான் வீட்டிலிருந்து நாலிலும் இருப்பது சிறப்பு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆகாத உச்ச செவ்வாயுடன் சேர்ந்திருப்பதினால் பொருளாதாரத்தில் சொல்லுகின்ற அளவுக்கு பணம் வந்தாலும் வந்த வேகத்திலே பணம் உடனடியாக செலவாகிவிடும். குரு பார்வை ரெண்டுக்கு இருக்கிறதே என்று கேட்கலாம். அந்த குரு பார்வையால் பணம் வரும். ஆனால் ரெண்டு கூடியவர் மூணு எட்டு கூடிய செவ்வாயினுடைய சேர்க்கையால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள் வரலாம். வருமானம் த தடைபடலாம். நீங்கள் கொடுத்த பணம் வராமலும் உங்களை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருந்தால் மற்றவர்களை வந்து உங்களை தொல்லை பண்ணலாம், நச்சரிக்கலாம். ஆனால் மனம் வேதை வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம் என்பதால் பண விஷயத்தை நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. குடும்ப விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கூடுமான அளவுக்கு அமைதியாகவும் வாக்கிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து நிதானமாக அன்பாக பேச வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்களிலே முடிந்துவிடும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் தேதிக்கு பிறகு ரெண்டு கூடியவரும் ஆறிலே செல்வார். ஆறாம் வீட்டதிபதி ரெண்டிலே சென்றால் மற்றவர்கள் பணம் நமது நம்ம நம்ம இடத்திலே வரும் என்பதை அடிக்கடி சொல்லி இருக்கின்றேன். ரெண்டாம் வீட்டதிபதி ஆறிலே சென்றால் உங்கள் பணம் மற்றவர்களிடத்தில் சென்றுவிடும். அதனால் குடும்ப விஷயத்திலும் பண விஷயத்திலும் இந்த மாதம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆணித்தரமான விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் உச்சமடைகின்றார். தைரியஸ்தானாதிபதி உச்சமடைந்தால் இளைய சகோதர சகோதரிகள் மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி அடைவார்கள். அது உங்களுக்கு சாதகம்தான். ஆனாலும் உங்களுக்கு ஒரு குருட்டு தைரியமும், சொல்லப்போனால் ஒரு முட்டாள்தனமான தைரியம் வரும். தன்னுடைய பலம் என்ன, தன்னுடைய நிலைமை என்ன தெரியாமல் மற்றவரிடத்தில் மோதிவிடுவீர்கள், அல்ல சொல்லால் மாட்டிக்கொள்வீர்கள் என்பதால் மூன்று குடையவர் அதிகமான உச்சமடைந்திருக்கின்றார் காரணத்தினால் அவர் எட்டு குடையவராக இருப்பதினால் நீங்கள் எந்த விஷயத்திலும் எடுத்தோம் கவித்தோம் என்று முடிவெடுக்காமல் நிதானமாக எடுக்க வேண்டும். தைரியம் இருக்கிறது என்று எங்கே ஒன்றாலும் நீங்கள் போய் மோதிவிட முடியாது. அதன் பின் விளைவுகள் நீங்கள் வருத்தப்படக்கூடிய அளவிலே அமையலாம் என்பதனால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இளைய சகோதர சகோதரிகள் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுப்பார்கள். அவர்கள் வளர்ச்சியும் அடைவார்கள். அதை பண் அதை கண்டு நீங்கள் மனம் சந்தோஷம் அடைக்கலாம். ஒரு சில பயணங்கள் வரும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது இந்த மாதம் நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் குரு பகவான். அவர் எட்டிலே இருந்தாலும் தனக்கு ஐந்திலே இருந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இடப்பெயர்ச்சி, குடும்பம் மாறுவது, அலுவலகங்கள் மாற்றம், இப்படிப்பட்ட மாற்றங்களெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல்நிலை ஓரளவு சீராக இருக்கும். தாயினுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு தாயால் லாபங்களும் சொத்து சுகங்களும் பணங்களும் ஏதோ ஒரு வகையில் நன்மைகளாக அமையும். நன்மைகள் தாயின் மூலமாக அமையும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கவனச்சிதறலும் தேவையற்ற சோம்பேறித்தனங்கள் வரலாம் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். கூடுதலான படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவசியம் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். சோம்பேறித்தனத்தையும் கவனச்சிதறலையும் விட்டுவிட்டு சிதறாத கவனத்தோடு நிச்சயமாக கல்வியில் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். தாயின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு kanni ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் கட்டாயம் உண்டு என்பது தெளிவு. kanni ராசிக்கு ஐந்து கூடியவர் சனி பகவான். அவர் ஆறிலே இருக்கிறார்.
ஐந்திலே ஆரம்பத்திலே மூணு எட்டு கூடிய செவ்வாயும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் இருக்கின்றார்கள். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருப்பது நன்மைதான், அதுவும் அவருடைய ஆட்சி வீடு. அதனால் பலவிதமான நன்மைகள் உங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் உடன் பன்னெண்டு கூடிய விரையாதிபதி சூரியன் இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும் மா நிறைவேறுகின்ற மாதிரி தெரியுமே தவிர எதுவுமே நிறைவேறாது. செலவுகள் கட்டுக்கடங்காமல் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் சாதகமான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள். சாதகமான தசாபுத்தி உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு இருந்தால் சுபவீரியங்களாக இருக்கும். அது அவரவர் வயதிற்கேற்றாற்போல் படிப்பு, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வது, பொன் பொருள் வாங்குவது என்ற அளவிலே இருக்கும். நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருந்தால் விரையாதிபதி சூரியன் சேர்க்கையாலும் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எட்டுக்கூடிய செவ்வாயினுடைய சேர்க்கை வருவதனாலும் தேவையற்ற வீண் விரயங்கள், வம்பு செ வம்பு செலவு, வைத்திய செலவு, வீண் விரோதங்கள் என்று எல்லா வகையிலும் எல்லா வகையிலும் சங்கடமான சூழ்நிலையிலே இருக்கும் என்பது தெளிவு. இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயரையும் முருகப்பெருமானும் நீங்கள் வணங்குவது எல்லா வகையிலும் நன்மை தரும். சாதகமான தசாபுதி இருப்பவர்களுக்கு அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பது தெளிவு. ஆக எது எப்படியோ இருந்தாலும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக சுப விரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ இந்த மாதம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடையவர் சனி பகவான், அவர் ஆறிலே இருக்கிறார். ஆறு கூடிய சனி பகவான் ஆறிலே இருப்பது சிறப்பு. எவ்வளவுதான் சிக்கல்களும் சங்கடங்களும் இருந்தாலும் ஆறிலே உள்ள சனி பகவான் உங்களை கவசம் போல் காப்பாற்றுவார். போட்டி போராமை, அதாவது ஆறாம் இடத்து கெடுபலங்களை அவர் கெட வைப்பார். போட்டி போராமை, வம்பு வழக்கு, எதிரி தொல்லை, நோய் தொல்லை, வட்டி கடன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக அந்த சனி பகவான் தருவார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலான தேர்தலான விஷயமாக இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் அமையும். எதிரிகளை பற்றியோ நோயை பற்றியோ கவலை இல்லை. கடன்கள் இருந்தாலும் கடன்காரன் தொந்தரவு உங்களுக்கு அவ்வளவாக இருக்காது என்பது உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். ஏழு ராகு கேது சம்பந்தத்தோடு ஏழாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் புதனும் அங்கே நீசபங்கம் அடைவார். ஏழு கூடியவர் எட்டிலே இருக்கலாம். மற்றவர் மற்ற ராசியை காட்டிலும் இது உபய ராசிக்குடையவர், பாதகாதிபதி என்பதனால் அவர் இருக்கலாம். இருந்தாலும் பதினாலாம் தேதிக்கு பிறகு வெறியாதிபதி சூரியனும் அங்கே சேர்வதனால் கணவன் மனைக்குள் தேவையற்ற வீண் விரய செலவுகளோ அல்லது பயணங்களோ தேவையற்ற பயணங்களோ அமையலாம். உடல் நலத்திலும் கட்டாயம் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் ஒரு சிக்கல்கள் உருவாகும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி தேவை. சற்று கடினமான முயற்சி செய்தால் உங்களுக்கு வரனோ பெண்ணோ அமையும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக விரைவில் எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதிலே மாற இருக்கிறார். அப்போது மிக அற்புதமான வாழ்வும் வளமும் கட்டாயம் உங்களுக்கு சேர இருக்கிறது. அதற்கு முன்னால் ஒரு சில சங்கடங்களும் தடைகளும் இருக்கும் என்பது தெளிவு. ஏழாம் வீட்டை பொறுத்தவரை கணவன் மனைக்குள் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் அந்த செவ்வாய் ஐந்திலே உச்சமடைந்து எட்டை பார்ப்பதினாலும் அங்கே குரு இருப்பதினாலும் எட்டாம் வீடு பலமடைவதால் விபத்து போன்ற எந்த விதமான நிகழ்வுகளும் உங்களுக்கு நடக்காது. அதனால் மனசஞ்சலம், போட்டி, பொறாமை, சங்கடங்கள், எதிரி தொல்லைகள் நேரடியாகவோ மறைமுகமோ இருக்கும் என்பது தெளிவு. கூடுமான அளவுக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியத்தையும் உடல் நலத்தில் அக்கறையும் இரவில் பயணங்களையும் வண்டி வாகனங்களில் போகும்போது விழிப்பாகவும் பாதுகாப்பாகவும் செல்ல வேண்டும் என்பது கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிர பகவான் அவர் ஆரம்பத்திலே ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலும் இருக்கின்றார். ஒன்பதுக்கு சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பல விதமான நன்மைகள் ஏற்படும், ஆதாயங்கள் ஏற்படும், தெய்வ கடாட்சம் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் ஏற்படும், புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். தந்தையால் பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம், அதன் மூலமாக பலருக்கு விற்று பணங்கள் வரலாம். செல்வம் செல்வாக்கோ பணமோ தந்தையின் மூலமாக வருவதற்கு கூடுதலான வாய்ப்பு உள்ளது. அதே வேளையில் எட்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் தசாபுத்தி சரியில்லை என்றால் தந்தைக்கு வீண் விரைய செலவுகள், தந்தையினுடன் கருத்து வேறுபாடு, தந்தைக்கு வைத்திய செலவுகள் வருவதற்கும் வாய்ப்பு உள்ளது. காரணம் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆறிலே இருந்து நாலாம் பார்வை ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய பலன்களாகவும் அது அமையும் என்பது தெளிவு. யோகமான தசாபுத்தி இருந்தால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மிக பெரிய அளவுக்கு ஆதாயம். இல்லை என்றால் தந்தை தந்தையின் மூலமாக எல்லா விதமான சங்கடங்களும் வைத்திய செலவுகளும் வரும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஆறிலும் பிறகு அவர் ஏழிலும் இருக்கின்றார். பத்தாம் மீட்டருக்கு ஒன்பதிலும் பத்தாம் மீட்டருக்கு பத்திலும் இருக்கின்ற காரணத்தினால் தொழிலை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. தொழில் அற்புதமான முறையிலே போகும். அவரவர் தகுதிக்கேற்ற தகுதிக்கேற்றார்போல் வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் தொழில் வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். ஆனால் அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்கள் தன் பணியில் மிக மிக கூடுதலான கவனம் தேவை. வேலை செய்பவர்களும் சரி, சக ஊழியர்களும் சரி, உங்கள் கீழே பணிபுரிபவர்களும் சரி, மேலதிகாரிகளும் சரி, நீங்கள் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் பணியில் மற்றவர்கள் செய்த தவறின் தவறின் மூலமாக கூட உங்கள் மேல் பழி சொல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் கூடுதலான கவனத்துடன் நீங்கள் கட்டாயம் பணியை செய்ய வேண்டும் என்பது தெளிவாகின்ற விஷயங்களாகும். இப்படிப்பட்ட சிக்கல்கள் இல்லாது இருப்பவருக்கு நிச்சயமாக நீங்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை முடிவிலே நாங்கள் சொல்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சந்திரன், அவர் நாலு கிரகம். பதினோராம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கடகத்திற்கு தர்ம கர்மாதிகள் சம்பந்தம் கிடைப்பதினால் செவ்வாயும் குருவும் பார்த்து கொள்வதனால் ஒரு சில நன்மைகள் ஏற்படும். பதினோராம் வீட்டை சுக்கிரன் பார்ப்பதினாலும் அது ஆதாயம். மூத்த சகோதர சகோதரி வகையில் ஒரு சில நன்மைகளும் வெற்றிகளும் உண்டாகும். பயணங்களும் பலருக்கு கடல் கடந்து செல்லக்கூடிய பயணங்களும் உண்டாகும் உண்டாகும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வெற்றியும் நீதிமன்றங்களில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்கள் பக்கம் வெற்றி வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பதினோராம் வீட்டின் மூலமாக பணமாகவோ லாபங்களோ எதிர்பார்த்த விஷயங்கள் பூர்த்தியாகலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை தான் வீட்டை தானே பார்ப்பதினால் தேவையற்ற வீண் விரய செலவுகளெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பிறகு அவர் ஏழிலே மறைந்தாலும் அவர் உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் வீண் விரயங்கள் செலவு தொடரும். அதனால் பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பது kanni ராசிக்கு இந்த மாத பலன்கள் சொல்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. பன்னெண்டாம் வீட்டின் மூலமாகவும் சுபவிரயங்கள் வீண் சுபவிரயங்களுக்கு பதிலாக வீண் விரய செலவுகள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. ஆக இந்த மாதம் நீங்கள் தெய்வ வழிபாட்டின் மூலமாக ஒரு சில சிக்கல்களை நீங்கள் நிச்சயமாக நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நிச்சயமாக அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கும் மகாலட்சுமிக்கும் சென்று நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். குறிப்பாக பெருமாள் கோயிலுக்கு செல்லும்போது சுதர்சன ஆழ்வாரை நீங்கள் இரட்டைப்படையில் பன்னெண்டோ இருபத்தி நாலோ முப்பத்தி ரெண்டோ உங்கள் நேரத்திற்கு ஏற்றபோல் பிரதர்ஷனம் சுற்றி வந்து நெய் தீபமும் ஏற்றி வாருங்கள். முடிந்தால் துளசி மாலையும் கட்டாயம் சாத்துங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் ராமாயணமும் படிப்பது மிக மிக பலன் நல்ல பலன்களை தரும். அது மட்டுமல்லாமல் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியோ நவபிருந்தாவனமோ சென்று வருவது மிக மிக அற்புதமான பலன்களை தரும். அதற்கு வாய்ப்பில்லாத வெளிநாட்டு தமிழர்களும் நம் உள்நாட்டு தமிழர்களும் அவருடைய படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஆகாது. அதே வேளையில் ராமானுஜரையும் விநாயகப் பெருமானையும் வழிபடுவதும் நல்ல பலன்களை தரும். முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீபெரும்புதூர் சென்று ராமானுஜரை வழிபட்டு வழிபட்டு வருவது அல்லது அவருடைய படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி இருந்த இடத்திலே மானசீகமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் வரும். தேவையற்ற தீங்குகளும் உங்களை விட்டு விலகும்.